ஒவ்வொரு இயக்குனருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கும். அவங்களோட எல்லா படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா காமனாக சொல்லக்கூடிய பல விஷயங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு மணிரத்னம் எடுத்துக்கிட்டால் அவர் படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மலை இருக்கும், ரயில் இருக்கும், சின்ன சின்ன குழந்தைகள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப வயதான முதியோர்கள் இருப்பாங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா மணிரத்னம் படங்களுக்கான ஒரு உயிர் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்புறம் சங்கர் படங்கள் கேட்கவே தேவையில்ல, பிரம்மாண்டம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஹரி படங்களாவே அரிசி மட்டி, டாடா சுமோ, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்ட வில்லன்கள், இது மாதிரி ஒவ்வொரு ஹீரோக்கும் காமனாக சில விஷயங்கள் இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். அந்த வரிசையில் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் வந்து மேக்ஸிமம் நைட் எஃபர்ட் இருக்கும், வயலன்ஸ் இருக்கும், ரவுடிகள்லாம் இருப்பாங்க, கேங்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அப்படிங்கிற அந்த ஒற்றுமையில் எப்படி பார்த்தாலும் அந்த சாப்பிட்ற ஐட்டம் வந்துடும். குறிப்பாக பிரியாணி வந்துடும் லோகேஷ் படங்களில். அது வந்து பார்த்தீங்கன்னா கைதி படத்தில் ஆரம்பிச்சது. கைதி படத்துலேயே வேற லெவல் சம்பவமாக இருந்துச்சு. அந்த பிரியாணியே ஒரு பெரிய போர்ஷனாக இருந்துச்சு, மிக முக்கியமான ஒரு கதையை நகர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அதே தான் தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள்லையும் அவர் ஃபாலோ பண்ணார். குறிப்பாக விக்ரம் டூலையும் பார்த்தீங்கன்னா பிரியாணி சமைக்கிற அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு, அந்த சீனு. ஸோ இப்போ வந்து எல்லாரும் கேட்கறது என்னன்னா, ரஜினியோட கூலி படத்தை நீங்கள் இயக்கிடுறீங்க, கூலி படத்துலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா, ஏதாவது ஃபுட்டை பற்றி நீங்கள் வந்து ஒவ்வொரு படத்தையும் சொல்கிறீங்கல்ல, அது மாதிரியாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டால் லோகேஷ் அவர்கள் ரொம்ப ஸ்டைலாக சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஒரு ஹீரோவோட பழைய படங்களை வந்து இப்போ அந்த படங்களில் வைக்கிறது வந்து ட்ரெண்டாக தான் இருக்குது. ஏன் இதே லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் படத்தில் வந்து நம்ம விஜய்க்கு வந்து அந்த கபடி தீம் போட்டிருப்பாரு, கில்லியோட நாஸ்டாலஜியா. அதே மாதிரி விக்ரம் டூவில் கேட்கவே தேவையில்ல, பல வசனங்கள் பல சீன்கள் பார்த்தீங்கன்னா கமலோட பழைய படங்களோட ரெஃபரன்ஸ் வந்து அப்படியே படம் முழுக்க வச்சிருப்பாரு, கதையை உறுத்தாமல். ஸோ அது மாதிரி இந்த கூலி படத்துலையும் ரஜினியோட பழைய ரெஃபரன்ஸ்லாம் இருக்கா, பழைய படங்களோட ஐடியாஸ், டயலாக்ஸ் ஏதாவது இந்த படத்தில் மென்ஷன் பண்ணிக்கலாம்னு கேட்டால் அவர் சொன்ன பதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க அப்படிங்கிறது தான். அதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா கதையை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு இருக்குது. சும்மா ரெஃபரன்ஸையே வச்சு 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 இது என்ன படமா இல்லை மேஷப் வீடியோ அப்படின்னு கேலி பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத லோகேஷ் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கார். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் கூலி படத்தில் லோகேஷ் ஸ்டைல் எந்த அளவுக்கு ரசிகர்களை வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டாட வைக்குது அப்படின்னு.